புது கார் வாங்கியிருக்காங்க cook with Comali பிரபலம். யாரு அப்படின்றத இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். விஜய் டிவி நிகழ்ச்சி மூலமா பிரபலமானவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுல ஒருத்தர் தான் புகழ். இவரு கலக்கப்போவது யாரு, அது இது எதுன்னு எல்லா நிகழ்ச்சியிலையுமே காமெடியனா அறிமுகமாகியிருக்காரு. cook with Comali நிகழ்ச்சி மூலமா தன்னுடைய பேரும் புகழும் அவருக்கு கிடைச்சிருக்கு. அந்த நிகழ்ச்சி மூலமா தான் இவர் மக்களுடைய கவனத்தை ஈர்த்திருக்காரு. புகழ் அப்படியே வெள்ளித்திரைக்கும் போயிட்டு நிறைய படங்களுமே கொடுத்திருக்காரு. சிக்ஸர், கைதி, காக்டைல், யானை, சபாபதி, வலிமை இந்த மாதிரி பல படங்கள் நடிச்சு முடிச்சிருக்காரு. அவருடைய பெயர்கள் தாண்டி தனியார் நிகழ்ச்சி, ரியாலிட்டி ஷோ இது எல்லாத்துலயுமே பிஸியா இருந்துட்டு வர ஒரு ஆளு. கார் துடைக்கும் வேலையின் மூலமா தன்னுடைய பயணத்தை தொடங்கியவர் கடின உழைப்புக்கு அப்புறமா இப்போ ஒரு புதிய காரை வாங்கியிருக்காரு. இது ரொம்ப பெரிய நிகழ்ச்சியா இருக்கு. புகழ் அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய காமெடிஸ் அவரோடது நல்லா இருக்கும். அடிச்ச மாதிரி அடிக்காத மாதிரி நடிப்பாப்புல. லவ் கண்டென்ட் நல்லாவே குக்கு வித் கோமாளியில பண்ணிக்கிட்டே இருந்தாரு. அது மட்டும் இல்லாம பொண்ணு கெட்ட போட்டா அவரை தாண்டி வேற யாருமே அழகா இருக்க முடியாதுன்ற லெவலுக்கு அழகா இருப்பாரு. இதுதான் அவருடைய அடையாளமாவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இவரை பத்தி இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவரு பேட்மேன் எடிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய பிஇ சிக்ஸ் காரை வாங்கியிருக்காரு. அதனுடைய விலை இருபத்தஞ்சு லட்சத்துக்கு மேல இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ உண்மையை சொல்லணும்னா cook with Comali அப்படின்ற நிகழ்ச்சி அது இது எது இதையும் தாண்டி அவர் பண்ணக்கூடிய ஸ்டேஜ் ஷோஸா இருக்கட்டும் எல்லாமே அவருடைய பெயரை கொடுத்துட்டே இருக்கு. அதுவும் நிறைய தமிழ் படங்கள்ல ஹீரோவாவும் நடிச்சிட்டு இருக்காரு. ஒரு மனுஷனுடைய உச்சபட்ச வளர்ச்சி அப்படின்றது இதன் மூலமாவே நம்ம கண்ணுக்கு தெரியுது. உங்களுடைய கருத்து என்னங்க? நிறைய பேருக்கு நிறைய ஹீரோஸை பிடிக்கும், நிறைய காமெடியன்ஸை பிடிக்கும், நிறைய பேரை பிடிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு புகழ் எவ்வளோ பிடிக்கும், அவர் வாங்கியிருக்க காரை பத்தி அவரை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.